1000 2000 ரூபான்னு செலவு பண்ணி நீங்க போடுற ஆரி work blouse எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 395 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. எங்கேன்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க தி சென்னை silks. Tissue fabric, silk cotton ஃபேப்ரிக்ல உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனர் பிளவுஸ் எல்லாம் 395 ரூபா. நீங்க பட்டு சாரிக்கும் வேர் பண்ணிக்கலாம், நார்மல் சாரிக்கும் வேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலர்ஸ்ல ஒரு 10 பீஸ் எடுத்து வச்சிட்டீங்கன்னா நார்மலா எல்லா சாரிக்குமே நீங்க வேர் பண்ணி மேட்ச் பண்ணி போட்டுக்கலாங்க. லாங் வீடியோ போட்டிருக்கேன், கீழே டேக் பண்ணியிருக்கேன், பாத்துக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் காட்டியிருக்கேன். சாரியோட மேட்ச் பண்ணியே உங்களுக்கு காட்டியிருக்கேன் லாங் வீடியோல. நீங்க டைரக்டா வரணும்னு அவசியம் இல்ல, ஆன்லைன் கூட அவைலபிள் இருக்கு. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்திருக்கேன், இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆன்லைன்ல எடுத்துக்கலாம். எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கு. காமனா இருக்கிற உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே வச்சிருக்காங்க. ஃபுல் வீடியோல டீடைலா காட்டியிருக்கேன். பிளவுஸோட உங்களுக்கு வந்து சாரியும் வச்சே உங்களுக்கு காட்டியிருக்கேன். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. பிளவுஸ் எல்லாமே 1 மீட்டர் இருக்கு. பிளவுஸ் ஃபுல்லாவே டிசைனரா கொடுத்திருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு குவாலிட்டி. இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. இன்ஸ்டா பேஜ்ல எங்க பாத்தீங்கன்னாலும் இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி வீடியோக்கு நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணியும் விட்டுருங்க. Thank you.